அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மத்தி மீன் ஃப்ரை அண்டு மரவள்ளி கிழங்கு மசியல் அப்படின்னு நான் பேர் வச்சுருக்கேன். இதுக்கு என்ன கரெக்டான பேருன்னு எனக்கு தெரியாது. மத்தி மீன் ஃப்ரைக்காக ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, பூண்டு, அப்புறம் நல்லா கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அதே மாதிரி கறி லீவ்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு சில்லி பவுடர், ம மஞ்சத்தூள், உப்பு. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பெஷலாக இதில் என்ன ஹைலைட்டாக சேர்த்தணும் அப்படின்னா கோகோனட் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்தி, இது நல்லா தண்ணியே ஊற்றாமல், ஏன்னா உங்களுக்கு அந்த சின்ன வெங்காயத்துலேயே வந்துட்டு தண்ணி இருக்கும், ஈரப்பசம் இருக்கும். அதனால் அதுலேயே வந்து கொஞ்சம் கொர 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 கொரான்னு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சி, இது என்ன பண்ணணும்னா இந்த மசாலாவை இந்த ஃபிஷ்ஷில் குளிப்பாட்டணும். இதுதான் ஒரு பெரிய டாஸ்க். நல்லா குளிக்க வச்சு இவங்களை நல்லா சோப் போட்டு குளிக்க வைக்கிற மாதிரி நல்லா தேய் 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 தேயின்னு தேய்ச்சி குளிக்க வச்சு, கடைசியில் ஒரு கண்டிஷனர் போடுற மாதிரி கொஞ்சம் லெமன் ஜூஸை புழிஞ்சி விட்டு ஒரு half an hour marination setting period வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்பப்பா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு கிழங்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துடணும். ரொம்ப வெந்துருச்சு. ஆக்சுவலி இது நான் ஒன் ஹேண்டில் வந்துட்டு மொபைலை பிடிச்சிட்டு ஒன் ஹேண்டில் இது பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நல்லா சாப் பண்ணி வச்ச அந்த கிழங்க கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இது மூணும் மெயினாக கம்பல்சரி தேங்காய் தான் தாளிக்கணும். தாளித்து கொட்டி கை நிறைய கொரியாண்டர் லீவ்ஸ் எடுத்து சாப் பண்ணி போட்டு, அதே மாதிரி தேங்காய் தாராளமாக சேர்த்தி சும்மா ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி நறுக்கி போட்டுறணும் பச்சையாகவே. அதுக்கப்புறம் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற சின்ன வெங்காயத்தை மறுபடியும் தேங்காய் எண்ணெயில் வதக்கி எடுத்து இதில் போட்டு இப்படி பிசைஞ்சி கலந்து விட்டு நல்லா இதில் வந்து மேஷ் ஆகிற மாதிரி, அந்த கிழங்கெல்லாம் மேஷ் ஆகிற மாதிரியும் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதில் போய் பிளண்ட் ஆகிற மாதிரியும் நல்லா கலந்து விட்டு எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணி சுட சுட கூடவே நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் மத்தி மீன், சரியான அரோமாங்க. அதுவும் அந்த பச்சை கறி லீவ்ஸ் போட்டதுக்கும் அதுக்கும் சின்ன வெங்காயத்துக்கும் அதுக்கும் சரியான டேஸ்ட்டு, நல்ல அரோமா. ட்ரை பண்ணி பாருங்கள்.